ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது குத்தமாங்க? இந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட மனுஷன் இதுக்கப்புறம் லைஃப்பில் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டார் போல். அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்களேன். என்னன்னு கேட்குறீங்களா? மும்பை மலாடு பகுதியை சேர்ந்தவர் பிரண்டன் பெராவ். இவருக்கு வயசு 26. இவர் ஒரு டாக்டரும் கூட. இவர் பார்த்தீங்கன்னா நேத்திக்கு முன்னாளில் பார்த்தீங்கன்னா இ-காமர்ஸ் செயலி மூலமாக எம்ஓ நிறுவனத்திடம் butter scotch ice cream cone order பண்ணி இவர் சாப்பிட்ருக்காரு. இவர் அதை எடுத்து டேஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஆணியோட சதை துண்டு இருக்கிறத இவர் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ந்து போன பிரிண்டன் அந்த சதை துண்டை எடுத்து பார்த்தபோது அது மனுஷ கட்டை விரலோட வெட்டப்பட்ட ஒரு பாகம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக உடனே அவர் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட இன்ஸ்டா பக்கத்துலையும் இந்த அதிர்ச்சி சம்பவம் தொடர்பாக எழுதி இருக்கிறாரு. அதில் மனித கட்டை விரல் துண்டு ஐஸ்கிரீமில் இருந்தது பார்த்து அந்த ஆன்லைன் நிறுவனத்திடம் டாக்டர் புகார் அளித்தும் சரியான பதில் வராததால அந்த கட்டை விரல் சதை துண்டை ஒரு ஐஸ் பேக்ல போட்டு மலாடு காவல் நிலையத்திற்கு எடுத்துட்டு போயிட்டு புகார் பண்ணியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் எம்ஓ ஐஸ்கிரீம் நிறுவன அதிகாரிகளுக்கு எதிராக பல பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தீவிர ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் கொடுத்த மனித விரல் துண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சதை பகுதியை வாங்கிட்டு இது மனுஷ உடலோட ஒரு பாகம் தானா அப்படின்ட்டு தடயவியல் பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்களாம். இந்த சம்பவத்தை பற்றி பிரண்டன் பெராவ் என்ன சொல்றாருன்னா, ஐஸ்கிரீமை நான் ஃபர்ஸ்ட் வாயில போட்டு சாப்பிடும்போது அந்த பீஸை கடிச்சிட்டேன் நான். முதல்ல அது ஒரு முந்திரி பருப்பு போல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் முந்திரி பருப்பு மாதிரி இல்லையே, எடுத்து பார்த்தபோது உடனே ஷாக் ஆகிட்டேன். என் உடம்புலாம் அப்படியே நடுங்கிருச்சு அதை பார்த்த உடனே அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறாரு. நகத்தோட கூடிய அந்த சதை பகுதி 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே பயத்தோட பதட்டத்தோட இதை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எதுவாக இருந்தாலும். இவங்க கேஸ் புக் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து இப்படி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் Chronicles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.